கலாநிலையே நமः, காவியகலாய நமः, ரசஜ்ஞே நமः.
மாயமான் குறிச்சி ஸ்ரீ தங்கம்மன் ஸ்ரீ காளியம்மன் கோவில் 3ஆம் கால யாகசால பூஜை, கும்பம் ஏற்றுதல், யந்திரஸ்தாபனம். தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் அருகே உள்ள மாயமான் குறிச்சி கிராமத்தில் இந்து பறையர் சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட அருள்மிகு ஸ்ரீ கன்னிமூல மகா கணபதி, ஸ்ரீ தங்கம்மன், ஸ்ரீ காளியம்மன் கோவில் கும்பாபிஷேகம் விழா கடந்த 14ஆம் தேதி வெள்ளிக்கிழமை கணபதி ஹோமத்துடன் தொடங்கியது. இரண்டாவது நாள் நிகழ்வாக 15ஆம் தேதி சனிக்கிழமை இரண்டாவது யாகசாலை பூஜையும் இரவு 3ஆம் கால யாகசாலை பூஜையும் நடைபெற்றது. முன்னதாக கோவில் கோபுர கலசத்தில் நவதானியங்கள் வைக்கப்பட்டது. கோவில் கோபுர கலசங்கள் ஒவ்வொரு கலசமும் சேர்க்கும் முன்பு கிராம மக்கள் நவதானியங்களை வைத்தனர். தெய்வத்திற்கு செழிப்பை சேர்க்கும் நோக்கத்தில் கலசத்தில் தானியங்கள் வைப்பதாக கூறப்படுகிறது. நெல், கம்பு, கேழ்வரகு, தினை, வரகு, சோளம், மக்காசோளம், சாமை, எள் போன்ற நவதானியங்கள் கலசத்தில் வைக்கப்படுகிறது. கலசம் என்பது கோவில்களின் அடையாளம் ஆகும். வரகு தானியம் கோபுர கலசத்தில் வைப்பதன் மூலம் மின்னலை தாங்கும் சக்தி அதிகமாக இருக்கும். 12 வருடங்கள் வரை இந்த தானியங்கள் சக்தியோடு இருக்கும். கோபுர கலசங்கள் பூஜைக்கு பிறகு கோவில் கோபுரத்தில் பொருத்தப்பட்டது. இரவு நடைபெற்ற யாகசாலை பூஜைகளை ஆழ்வார்குறிச்சி ஸ்ரீ தலைசாய்ந்த முப்புடாதி அம்பாள் ஆலய அர்ச்சகர் முப்புடாதி என்ற சுரேசிவம் மற்றும் அர்ச்சகர்கள் நடத்தினர். மங்கள இசை, தேவார பாராயணம், அம்பாள் சகஸ்கர நாம பாராயணம், திரவியகூதி, பூர்ணாகூதி மற்றும் சிறப்பு தீப ஆராதனை நடைபெற்றது.
மஸ்தாய நமः, சுவர்ண சோபிதாய நமः, சரசுதாய நமः, சுத்தவஸ்திதாய நமः, சர்வதோமுகாய நமः, சர்வதோசித்தாய நமः, சர்வமங்கல நிவாரண்யே நமः, அக்ரண்யே நமः, சின்யே நமः, மோகின்யே நமः, மோகின்யே நமः, நித்யாய நமः, பிரதான்யே நமः, இந்திரரூபிண்யே நமः, நித்யமுக்தாய நமः, திவ்யமூர்த்தயே நமः, மகா ரூபிண்யே நமः, லோகமுப்பதிராய நமः, வீணாரத்னமண்டாய நமः, அக்ரூபாய நமः, இச்சாசக்தி ஞானசக்தி கிரியாசக்தி ரூபிண்யே நமः, சர்வதாராய நமः, சுப்பதஸ்தாய நமः, சுப்பிரமாய நமः, அஷ்டமூர்த்தே நமः, அஜாதர்யே நமः, ரோஹிதாய நமः, ஏகநாதின்யே நமः, சோமரூபாய நமः, நிரந்தனாய நமः, நமः, சத்யந்தாய நமः, சர்வாவிதரிய நமः, சர்வ நமः, முகாரிகாய நமः, மகேஸ்வரி நமः, திரிபுரேஸ்வரி நமः, ஜெகத்கேசனாய பிரதானாய நமः, சத்யே நமः, பரமானவே பிரம்மாண்யே நமः, பிரம்மணே நமः.
நமஸ்தே சுக்லவஸ்வாங்க சுக்லமாயே நமः. பாக்குவாகன தேவேஷ ஏகதந்தாய தே நமः. சூர்பகர்ணாய சூராய ஏகதந்தாய தே நம. மங்கள மாங்கல்யம் சர்வ பாப விநாசனம் சர்வபாபபிரதம் புண்ணியம் பட்டதாம் சர்வதாமதி.
இதைத் தொடர்ந்து யந்திரஸ்தாபனம் நடைபெற்றது. அஷ்டபந்தன மருந்து சாத்துதல் நிகழ்வு நடைபெற்றது. அர்ச்சகர் முப்டாதி என்ற சுரேஷ் சிவம் மற்றும் அர்ச்சகர்கள் கணக்குப்பிள்ளை, ஊர் நாட்டாமைகள் உட்பட அனைவரும் கௌரவிக்கப்பட்டனர். இதற்கான ஏற்பாடுகளை மாயமான்குறிச்சி ஊர் கணக்குப்பிள்ளை சதீஷ், ஊர் நாட்டாமைகள் பி முத்துராஜ், எஸ் முத்துராஜ், ஆறுமுகம், சுப்பிரமணியன், முகேஷ், கடற்கரையாண்டி, சேர்மக்கனி, பன்னீர், ரஜினிகாந்த், அருள்ஜோதி மற்றும் மகா கும்பாபிஷேக விழா கமிட்டியார், இந்து பறையர் சமுதாயம் மற்றும் ஊர் பொதுமக்கள் செய்திருந்தனர்.
இடர் தரும் தொல்லை இனிமேல்.
भीमविक्रमं प्रभुं विचित्रताण्डवप्रियं काशियापुराधिनाथकालभैरवं भजे.
तन्नो गुरुः प्रचोदयात्. ॐ सत्योधातं प्रवर्तयामि सत्योधाताय वे नमो नमः। नमो ज्येष्ठाय नमः श्रेष्ठाय नमः रुद्राय नमः कालाय नमः
कलविकरणाय नमो बलविकरणाय नमो बलाय नमो बलप्रदमनाय नमो सर्वभूतबलात्मनाय नमः। शिवो मे अस्तु सदा शिवो
ஓம் ஸ்வாஹா. ஓம் ஸ்வாஹா.
அமர்ந்தவளே அந்த நீ வந்திடம்மா, எங்க தாயே நீ வந்திடம்மா.
வாமதேவாய நமः
இப்படி உட்காருங்க. இதுல படையை போட்டு.
விநாயகமூர்த்தே நமோ நம. அனுகூல சித்தியர்த்த மகாதேவதாபிய மந்திரஸ்தாபன யந்திரஸ்தாபன அனுகூல்ய உச்சாரண கணபதிக்கு, மூல மகா கணபதிக்கு, மூல மகா கணபதிக்கு, மூல மகா கணபதிக்கு.
गणेश महाराज की।